Welcome to Lotus Real Estate. நம்ம இப்போ பார்த்துட்டு இருக்கிற இடம் எங்கே இருக்குன்னா Thengamputhoor பக்கத்துலங்க. ஒரு ஐம்பது சென்ட் வயல் தான் நம்ம பார்த்துட்ருக்குறோம். இது ரோட் சைடு உள்ள வயல் தான். இது பெரிய ரோடு தான். வயல் பார்த்திங்கன்னா நல்ல வயலாக இருக்குது. இந்த ஏரியா வந்து நல்ல ஏரியா. ரோட்டில் இருந்து உங்களுக்கு ரெண்டாவது வயல் மூணாவது வயல் அப்படியே உங்க கூட உங்களுக்கு சேல்ஸ் பண்ண இருக்குது. நீங்கள் ரெண்டாவது வயல் மூணாவது வயல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல ரேட்டு, குறைஞ்ச ரேட்டுக்கு உங்களுக்கு முடிக்கலாம். இது ரோட் பக்கத்தில் இருக்கிறனால கொஞ்சம் கூடுதல் ரேட் வரும். ஆனாலும் உங்களுக்கு ரோட் சைடு உள்ள வயல் வந்து உங்களுக்கு நல்ல ரேட்டுக்கு நாங்கள் உங்களுக்கு முடித்து தருவோம். இதை டைரக்ட் ஓனர் தான். உங்களுக்கு வந்து நல்ல ரேட்டுக்கு நாங்கள் வந்து பேசி உங்களுக்கு முடித்து தரலாம். இந்த வயல் பார்க்கணும் அப்படின்னா நீங்கள் லோட்டஸ் ரியல் எஸ்டேட்டுக்கு கால் பண்ணுங்கள். இந்த ஏரியாலே வந்து உங்களுக்கு ரெண்டு மூணு வயல் இருக்குது. எல்லா வயலும் உங்களுக்கு காமிச்சு தரலாம். உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா நல்ல ரேட்டுக்கு நாங்கள் முடித்து தருவோம். நீங்கள் பார்க்கணுன்னா நீங்கள் லோட்டஸ் ரியல் எஸ்டேட்டுக்கு கால் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.